அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பாத். அன்பிற்குரியவர்களே, சத்தியத்திற்கு எதிரான வாதங்களும் அதற்கான தக்க பதில்களும் என்கிற தலைப்பின் கீழே தொடர்ச்சியாக நாம் சில செய்திகளை பார்க்க இருக்கிறோம். சென்ற அந்த பதிவில் அறிஞர்கள் அனைவருமே மார்க்கத்தை முறையாக, ஹதீஸுகளை முறையாக ஆராயாமல் பதிவு செய்து விட்டார்கள் என்கிற அந்த வாதம் வைக்கப்படுகிறது. அதற்கான தெளிவு என்ன? எந்த அளவிற்கு இதை சொல்லக்கூடியவர்கள் மார்க்கத்தினுடைய ஹதீஸ்களுடைய அனைத்தையும் படிக்காமல் அரைகுறையாக ஆய்வு செய்து மார்க்கத்தை சொன்னாங்க அப்படிங்கிற செய்தி நம்ம பார்த்தோம். அதற்கு பின்னால் அன்பார்ந்தவர்களே, அடுத்ததாக இந்த அசத்தியவாதிகள் வைக்கக்கூடிய வாதம் என்னவென்று சொன்னால், மார்க்கத்தை வந்து அறிந்து கொள்வதற்கு, புரிந்து கொள்வதற்கு அரபி மொழி அவசியம் இல்லை, அரபி மொழியை கற்க தேவையில்லை அப்படிங்கிற வாதம் அங்கே வைக்கப்படுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்துட்டு ஒரு ஹதீஸில் சொன்னாங்க, லா ஃபதுல லில் அரபி வலா அஜமி, அதாவது அரபி அல்லாதவரை விட அரபிக்கு எந்த ஒரு சிறப்பும் இல்லைன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க அப்படிங்கிற அந்த வாதத்தை வைத்துக்கொண்டு, அப்போ வந்து அரபி வந்து பெரிய ஒன்று கிடையாது, அரபியை கற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை என்கிற மிக மோசமான வாதத்தை வைக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்துட்டு இந்த ஹதீஸில் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், அரபி மொழிக்கு முக்கியத்துவம் இல்லை, அரபி மொழி வந்து க கற்றுக்கொண்டு தான் மார்க்கத்தை வந்து புரியணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லை அப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல வரல. அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த இடத்துல இங்கே இனவாதம் மொழிவாதம் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது அரபி பேசுகிறவன் உயர்ந்தவன், அரபி பேசாதவன் தாழ்ந்தவன் அப்படிங்கிற அந்த இனவாதம் மொழிவாதம் கிடையாது என்பதை போல ரசூல்லா சொல்கிறாங்க. அதைத்தான் இந்த ஹதீஸில் ரசூல்லா சொல்கிறாங்கிறது எல்லாரும் புரிந்து கொண்டது, எல்லாருமே அப்படித்தான் புரிந்து கொண்டாங்க. ஆனால் இவங்க அதாவது மார்க்கத்தை வந்து தப்பும் தவறுமாக குதர்க்கமாக இந்த விளங்கக்கூடியவர்கள் தவிர மற்ற எல்லாரும் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னால் யதார்த்தமாக புரிந்து கொண்டாங்க. இவங்க என்ன சொன்னாங்க, இந்த ஹதீஸை வைத்துக்கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே சொல்லிட்டாங்க அரபிக்கெல்லாம் சிறப்பு இல்லை, அப்போ அரபிலாம் அவசியம் இல்லைன்னு சொல்லி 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 அந்த வாதத்தை வைக்கிறாங்க. அன்பார்ந்தவர்களே, எதுக்காக இந்த வாதத்தை வச்சாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால், அரபியை வந்து கற்றுக்கொண்டா மார்க்கத்தை முறையாக படிப்பாங்க, படிச்சுட்டான்னு சொன்னால் நம்மளை கேள்வி கேட்டுருவாங்க என்கிற அந்த அச்ச உணர்வு தான் இவங்களை வந்து இப்படி சொல்ல வைத்திருக்குமே தவிர, வெளிப்படையாக பார்க்கும் பொழுது, ஏன்னா இது வந்து ரசூல்லா வந்து மொழிவாதம் இனவாதத்துக்கு சொன்ன ஹதீஸை எல்லாரும் யதார்த்தமாக புரிந்து கொள்ளக்கூடிய ஹதீஸை இப்படி அரபிக்கே சிறப்பு இல்லை, அரபி வந்து அவசியம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்கன்னா அப்போ உங்களுக்கு உள்நோக்கம் இல்லாமல் சொல்லுவாங்களா? நம்ம யோசிக்க நம்ம கடமைப்பட்டிருக்கிறோம். ஏன்னா எல்லாத்துக்கும் புரிந்த ஒன்று, யதார்த்தமான ஒன்று, இதை வந்து இப்படி தலைகீழாக திருப்புறாங்கன்னு சொன்னால் அப்போ அதற்கு பின்னால் ஒரு காரணம் இருக்கும். ஏன்னா மார்க்கத்தை வந்து அரபியை படித்து மார்க்கத்தினுடைய விளக்கங்களை படிச்சுட்டாங்கன்னா இவங்க வந்து அரைக்குறையை ஆய்வு செய்து மக்களுக்கு வந்து படம் காட்டுறது வந்து வெளிப்பட்டு விடும் என்கிற அடிப்படையில் வந்து என்ன செய்கிறாங்க, இப்படிப்பட்ட வாதத்தை மக்களுக்கு சொல்கிறாங்க. இப்போ அந்த மாதவர்களே, அரபி மொழி என்பது ஒரு மார்க்கத்தை ஆய்வு செய்யக்கூடிய நபருக்கு மிக முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. எல்லா மொழிக்கும் வந்து இலக்கணம் என்பது உண்டு. இலக்கண முறைப்படி தவறு அப்படின்னு சொல்கிறோமா இல்லையா? எல்லா மொழியிலையும் வந்து இது இலக்கணப்படி தவறு, இந்த அர்த்தம் வராது, இந்த இடத்துல இப்படி வந்தோம்னா இந்த அர்த்தம் மாறிடும் அப்படின்னு சொல்கிறோமா இல்லையா? இது யதார்த்தமாக எல்லா மொழிக்கும் உள்ள ஒன்று. அப்போ அரபி மொழிக்கு மட்டும் வந்து எங்கே போச்சு? அப்போ அரபி மொழி வந்து இலக்கணத்தில் வந்து மிக அஃப்சாகன்னு சொல்லுவாங்க அறிஞர்கள். மிக மிக தெளிவான ஒன்று அரபி மொழியில் வந்து இலக்கணம் என்பது. அரபி மொழியோட இலக்கணத்தை வந்து குர்ஆனை வச்சு தான் அரபி மொழி இலக்கணமே உருவாக்குனாங்க. நம்ம மார்க்கத்தை படிக்கக்கூடிய அரபி படிக்கக்கூடிய மக்களுக்கு தெரியும், எல்லா வந்து அரபி மொழியுடைய அந்த இலக்கணத்துக்கும் வசனங்களை ஹதீஸ்களை ஆதாரமாக கொண்டு வருவாங்க. இப்போ அன்பார்ந்தவர்களே, மார்க்கம் வந்து தெளிவானது, மார்க்கத்தில் வந்து எந்த பிரச்சனையும் இல்லை. இவங்களுடைய அந்த குதர்க்கமான அறிவு, அரைகுறை ஆய்வு என்ன செய்கிறாங்க, அரபி மொழியை தேவையில்லைன்னு சொல்கிறாங்க. அப்போ அரபி மொழிய முக்கியத்துவத்தை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னு சொன்னால் எல்லா அறிஞரும் சொன்னாங்க, மார்க்கத்தை ஆய்வு செய்யக்கூடிய எல்லா ஆய்வாளர்களும் சொல்கிறாங்க, கிதாபில் பதிவு செய்வாங்க, ஃபிக்கு கிதாபில். அதாவது ஒரு மார்க்கத்தை ஆய்வு செய்யக்கூடிய ஆய்வாளருக்கு அரபி மொழி நாணம் வேணும்னு சொல்லுவாங்க. அரபி மொழி நாணம் இல்லாமல் என்ன செய்ய முடியாது, மார்க்கத்தை புரிய முடியாது. ஏன்னு சொன்னால் அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான், சூரா யூசுஃபில் சொல்கிறான், அதாவது இன்ன அன்சன்னா குர்ஆனன் அரபியன் லஅல்லக்கும் தாக்கிலுன். அல்லாஹ்வுடைய வாசகத்தை பாருங்க, அல்லாஹ் தெளிவாக சொல்கிறான், நாம் குர்ஆனை இறக்குறோன்னு சொல்லலை, குர் அரபி மொழி குர்ஆனை நாம் இறக்கினோம் அல்லாஹ் சொல்கிறான். அரபி மொழியை கொண்டு எந்த பிரயோஜனம் இல்லை, அது வந்து ஒரு மொழி தான். நம்ம வந்து அரபி மொழி இல்லாமல் மொழிபெயர்ப்பை மட்டும் வைத்துக்கொண்டு மார்க்கத்தை முழுசாக விளங்கிடலாம், மொழிபெயர்ப்பை மட்டும் வைத்துக்கொண்டு மார்க்கத்தை ஆய்வு செஞ்சிடலாம் அப்படின்னு இருந்தால் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் எதுக்கு வந்து இப்படி சொல்கிறான், அரபி மொழியை மென்ஷன் பண்ணுறான், அங்கே குறிப்பிட்டு சொல்கிறான். அல்லாஹ் தெளிவாக சொல்கிறான், இன்னா அன்சன்னா அரபியன் குர்ஆனன் அரபியன், இந்த குர்ஆனை நாம் அரபி மொழியில் இறக்கினோம். எதுக்காக தெரியுமா? லஅல்லக்கும் தாகிலூன், நீங்கள் அதை புரிந்து கொள்ள வேண்டும், விளங்கிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். அப்போ அரபி மொழியை அல்லாஹ் சொல்லி அரபி மொழியோடு குர்ஆனை அணுகும் பொழுது மட்டும்தான் அதை நம்ம புரிய முடியும் என்கிற அந்த வாசகம் குர்ஆனில் தெளிவாக பதிவு செய்யப்பட்டிருக்குது. இப்போ அன்பார்ந்தவர்களே, இப்படி அல்லாஹ் சொல்லி இருக்கும் பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து இனவாதம் மொழிவாதம் கிடையாது என்று சொன்ன அந்த ஹதீஸை வைத்துக்கொண்டு இவங்க வந்து இப்படி தலைகீழாக அரபி மொழி அவசியம் இல்லைன்னு சொல்கிறாங்கன்னா அப்போ எந்த அளவுக்கு இவங்க வந்து குதர்க்கவாதியாக அரைகுறையாக மார்க்கத்தை மக்களுக்கு சொல்லக்கூடிய மக்களாக இருப்பாங்க. அப்போ இப்படிப்பட்ட நபர்களுடைய அந்த விஷ ஆய்வுகளை வந்து நம்ம வந்து என்ன செய்யணும், அதை ஒதுக்கிவிட வேண்டும். அன்பார்ந்தவர்களே, இப்போ நீங்கள் வந்து பாருங்கள், இந்த வாதத்தை வைக்கக்கூடியவங்க அரபி மொழி தேவையில்லைன்னு சொன்னவங்க செய்த பித்தலாட்டத்தை நீங்கள் பாருங்கள், எந்த அளவுக்குன்னு சொன்னால் அரபி மொழி இல்லாமல் மார்க்கத்தை விளங்க முடியாது என்பதுக்கு நிறைய உதாரணம் சொல்லலாம், சரிங்களா? அது சில உதாரணங்கள் வந்து இலக்கணத்தோடு தொடர்புடையதாக இருப்பதால் மக்களுக்கு எல்லாத்துக்கும் என்ன செய்ய முடியாது, இலகுவாக அது புரியாது. எனவே வந்து நம்ம என்ன செய்யணும் சொன்னால் சுருக்கமாக சில விஷயங்களை சொல்கிறோம். ஒரு ரெண்டு உதாரணத்தை நம்ம சொல்கிறோம். முதலாவது பாருங்கள், முதலாவது வந்து இவங்க என்ன செஞ்சாங்கன்னு சொன்னால், ஹதீஸுகளை வசனங்களை எல்லாம் என்ன செய்வாங்கன்னு சொன்னால் ஹதீஸுக்கு முரணாக சித்தரிப்பாங்க. எந்த ஹதீஸை இவங்க மறுக்க துணி மறுக்க போகிறாங்களோ அந்த ஹதீஸை எல்லாம் என்ன அந்த என்ன செய்வாங்கன்னா நேரடியாக என்ன செய்ய மாட்டாங்க, இந்த ஹதீஸ் இப்படி இருக்குது எங்களுக்கு தப்பாக விளங்குது அப்படின்னு சொல்லி சொல்ல மாட்டாங்க. மாறாக என்ன சொல்லுவாங்க, இந்த வசனத்துக்கு முரணாக இருக்குது, அந்த வசனத்துக்கு முரணாக இருக்குது அப்படின்னு என்ன செய்வாங்க, ஹதீஸ்களை வந்து வசனத்துக்கு எதிராக சித்தரிப்பாங்க. அதில் ஒன்று தான் இவங்க வந்து இந்த சூனிய ஹதீஸ் என்ன செய்வாங்கன்னு சொன்னால், சூனிய ஹதீஸ் என்பது ரசூலுல்லாஹ்வுக்கு சூனியம் வைக்கப்பட்டதாக வரக்கூடிய செய்தி என்பது பொய் அப்படின்னு இவங்க தவறாக விளங்கி கொண்டு அதற்கான விளக்கத்தை படிக்காமல் அதுக்கான விளக்கங்கள் தெளிவாக எல்லாத்துக்கும் சொல்லப்பட்டிருக்கு. நம்ம வந்து சூனியத்துடைய அந்த சர்ச்சைகளும் அதற்கான வந்து தெளிவுகளும் நம்ம வந்து வீடியோ போட்டிருக்கிறோம். லிங்க் நம்ம பதிவு செய்கிறோம், நீங்கள் பாருங்கள். அதில் வந்து தெளிவாக நம்ம சொல்லியிருக்கிறோம். அப்போ வந்து அதில் வந்து ஒரு உதாரணம் சொல்கிறேன் பாருங்கள். இவங்க என்ன சொல்லுவாங்கன்னு சொன்னால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள வந்து மக்கள் சொன்னாங்க, அநியாயக்காரர்கள், இவர் வந்து சூனியம் செய்யப்பட்ட மனசரை தான் இந்த முஸ்லீம்கள் பின்பற்றுறாங்க அப்படின்னு அநியாயக்கார காஃபிர்கள் சொன்னாங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். அப்போ சூனி அப்போ வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு சூனியம் செய்யப்பட்டதுன்னு சொன்னோம்னா அநியாயக்காரர் சொன்னாங்களா இல்லையா, அதே போல் ஆகிடும். அப்போ ரசூலுல்லாஹ்வுக்கு சூனியம் செய்யப்படலை அப்படிங்கிற வாதத்தை இதன் மூலமாக வைக்கிறாங்க. அன்பார்ந்தவர்களே, இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சூனியம் செய்யப்பட்டவர் அப்படிங்கிற வார்த்தை இருக்கா இல்லையா, இந்த வார்த்தை வந்து சூனியக்காரர் அப்படிங்கிற வார்த்தைக்கும் அரபி இலக்கணத்தில் பயன்படுத்தப்படும். இது அரபி இலக்கணத்தில் உள்ள பொதுவான ஒன்று. இது வந்து அரபி இலக்கணம் தெரிந்த மக்கள்கிட்ட நீங்கள் கேட்கலாம். அப்போ வந்து இந்த இடத்துல வந்து சூனியக்காரன்னு அர்த்தத்தில் சொல்ல, சூனியம் வைக்கப்பட்டவர்னு அர்த்தத்தில் சொல்லப்படலாம், மாறாக சூனியக்காரன் அப்படிங்கிற அர்த்தத்தில் தான் பயன்படுத்தப்பட்டிருக்கு. இப்போ இதற்கு நம்ம ஒரு உதாரணமே நம்ம ஹதி வசனத்திலே நம்ம பார்க்கலாம். மூசா அலைஹிஸ்ஸலாத்தை வந்து அல்லாஹ் சொல்லும் பொழுது அங்கே ஃபிரௌன் ஃபிரௌன்ட்ட வந்து மூசா அலைஹிஸ்ஸலாத்தை வந்து அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒம்பது விதமான அத்தாட்சிகளை கொடுத்து அனுப்புகிறான். அதை பற்றி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான் பனி இஸ்ராயீல் அத்தியாயத்தில். அப்போ வந்து அங்கே வந்து ஒன்பது விதமான அத்தாட்சியை கொண்டு போய் மூசா அலைஹிஸ்ஸலாம் அத்தாட்சியை செஞ்சு காமிக்கிறாங்க. அதை பார்த்துட்டு ஃபிரௌன் சொன்னால், இன்னி நதுன்னுக்கு யா மூசா மஸ்ஹூரா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அநியாயக்காரர்கள் எந்த வார்த்தையை சொன்னாங்க அப்படின்னு இவங்க சொல்கிறாங்களோ அந்த சூனியம் செய்யப்பட்டவர்னு வார்த்தையை, அதே வார்த்தையை தான் இங்கே மூசா அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்து ஃபிரௌன் சொல்கிறான். அந்த அத்தாட்சியெல்லாம் பார்த்துட்டு ஃபிரௌன் சொல்கிறான், மூசாவை உண்மை நான் வந்து சூனியக்காரனாக கருதுனேன் அப்படின்னு சொல்கிறான் ஃபிரௌன் சொல்கிறான். அது இந்த இடத்துல ம இந்த மசூர்ன வார்த்தை தான் வந்திருக்குது. ஆனால் மொழிபெயர்ப்பை பொறுத்த வரைக்கும் யதார்த்தமாக என்ன செய்வாங்கன்னு சொன்னால் பிரபலயமான அர்த்தத்தை பதிவு செஞ்சிருவாங்க. ஆனால் இந்த சூனியம் செய்யப்பட்டவர்ன்ற அந்த வார்த்தைக்கு இந்த இடத்துல சூனியக்காரன் தான் அர்த்தம். இது அரபு இலக்கண முறையில் வந்து என்ன செய்வாங்க, சில நேரங்களில் வந்து செய்வினைக்கு செய்யப்பாட்டு வினையினுடைய அந்த வாசகத்தை பயன்படுத்துவாங்க. நிறைய நம்ம குர்ஆனில் உதாரணம் பார்க்கலாம். இப்போ நம்ம தமிழ் அரபியில் கூட சொல்லுவாங்க அல்லாஹ் மௌஜூத் அப்படின்னு சொல்லுவாங்க. அல்லாஹ் இருக்கிறான்னு சொல்வதற்கு அங்கே மௌஜூத் செய்யப்பாட்டு வினையுடைய வாசகத்தை தான் சொல்லுவாங்க. அது நேரடியாக நம்ம பார்த்தோன்னு சொன்னால் அதை அந்த வார்த்தைக்கான அர்த்தத்தை பார்க்கும்பொழுது அல்லாஹ் வந்து இருக்க வைக்கப்பட்டான் அப்படின்னு வந்துடும். ஆனால் வந்து அது எதுக்கு பயன்படுத்துவாங்க? அல்லாஹ் இருக்கிறான் என்பதற்கு பயன்படுத்துவாங்க. இப்படியாக அரபு இலக்கணத்தில் வந்து என்ன செய்வாங்கன்னு சொன்னால் செய்வினையை செயற்பாட்டு வினையோட அர்த்தத்தில் சொல்லுவாங்க. அப்போ இங்கே மூசா அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்து இதே வார்த்தை, எந்த வார்த்தை ரசூல்லா பார்த்து அநியாயக்கார சொன்னால் சூனியம் செய்யப்பட்டவர் அப்படின்னு சொல்ல சொன்னால் அப்போ நீங்கள் சொல்லாதீங்கன்னு சொல்கிறாங்களோ அதே வார்த்தையை தான் மூசா நபியை பார்த்து ஃபிரௌன் சொன்னால் அப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் சூனியம் செய்யப்பட்டதா? அப்போ அற்புதத்தை நிகழ்த்தக்கூடிய நபரை பார்த்து சூனியம் செய்யப்பட்டவர் சொல்லுவாங்களா, சூனியக்காரன் சொல்லுவாங்களா? சூனியக்காரன் தான் அற்புதத்தை நிகழ்த்துவான். இதுதான் யதார்த்தமான ஒன்று. அப்போ இந்த வசனத்தை வச்சு நம்ம பார்க்கும்பொழுது இதே வார்த்தையை தான் ரசூலுல்லாஹ்க்கு பயன்படுத்தப்பட்டிருக்கு. அப்போ மொழிபெயர்ப்பை வச்சு நம்ம முடிவு செய்ய முடியாது. அரபி இலக்கணத்தை வச்சு தான், அரபியுடைய தனித்துவத்தை வச்சு தான் நம்ம என்ன செய்ய முடியும், முடிவு செய்ய முடியும் என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து வந்து பார்த்துங்க சொன்னால், இந்த யார் வந்து தமிழகத்தில் வந்து அரபி தேவையில்லை, அரபி கொண்டு எந்த ஒரு அவசியம் இல்லைன்னு சொன்னாரோ அந்த பிஜே வந்து அவர் தான் என்ன செய்கிறாரு, ஒரு மொழிபெயர்ப்பில் வந்து அவருடைய குரானில் வந்து யூனுஸ் நபி அலைஹிஸ்ஸலாத்தினுடைய சம்பவத்தை வந்து பதிவு செய்கிறார். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் வந்து ஒரு சமயத்தில் என்ன செய்வாங்க, மக்களுக்கு தாவா செய்து கொண்டே இருப்பாங்க, மக்களுக்கு அல்லாஹ் சொல்லி கொண்டே இருப்பாங்க. ஒரு கட்டத்தில் வந்து அவங்களுக்கு மக்கள் அதிகமாக தொந்தரவு பண்ணுவாங்க, இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அப்போ யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் வந்து அவங்க என்ன செய்வாங்கன்னு சொன்னால், ஒரு கட்டத்தில் மக்கள் மீது அதிருப்தி கொண்டு மக்களை விட்டு தூரமாக போயிடுவாங்க. ஆனால் அல்லாஹ்வுடைய கட்டளை வர்றதுக்கு முன்னாடியே மக்களை விட்டு தூரமாக போயிடுவாங்க. அப்போ மனசில் அவங்க ஒரு வார்த்தையை மனசில் கருதி கொண்டு போவாங்க. அந்த மனசில் நினைக்கக்கூடிய ஒன்று அல்லாஹ் சொல்கிறான் குரானில், ஃபலன்ன அல்ல நக்திர் அலி, அதாவது அவர் மீது நாம் சக்தி பெற மாட்டோம் என்று அவர் கருதி கொண்டார் அப்படின்னு இருந்தாலும் மொழிபெயர்ப்பு செய்கிறார். அந்த கதிர்ன்ற வார்த்தைக்கு சக்தின்ற வார்த்தை இருக்குது. ஆனால் இந்த இடத்துல அப்படி வைக்க முடியுமா? ஒரு நபி வந்து அல்லாஹ் வந்து என் மேல சக்தி பெற மாட்டான் அப்படின்னு கருதி கொண்டார்னு நினைச்சாருன்னு சொன்னால் அவர் எப்படி நபியாக இருக்க முடியும்? அப்போ இந்த இடத்துல என்ன அர்த்தம் வைக்க வேண்டும் என்று சொன்னால், அந்த கதிர்ன வார்த்தைக்கு அல்லாஹ் வந்து என்ன செய்ய மாட்டான், நெருக்கடி தர மாட்டான் அப்படிங்கிற அர்த்தம் இருக்குது. இப்போ அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான், வயபசுத்து ரிஸ்க லிமன் யஷா வயக்திர், நாம் நாடியவருக்கு உணவு வாழ்வாதாரத்தை அதிகமாக கொடுப்போம், நாம் நாடியவருக்கு அதை யக்திர், அதை வந்து நம்ம நெருக்கடி செய்து விடுவோம் அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான், குறைத்து விடுவோம்னு அல்லாஹ் சொல்கிறான். அப்போ இந்த வார்த்தையை தான் யூனுஸ் நபி சொன்னாங்க. அதாவது அல்லாஹ் என்னை வந்து நெருக்கடிக்காக உள்ளாக்க மாட்டான் அப்படின்னு அவங்க என்ன செஞ்ச கருதி கொண்டு சென்றாங்கன்னு அல்லாஹ் சொல்கிறான். இதுதான் எல்லாரும் மொழிபெயர்த்தது. இந்த ஆள் என்ன பண்ணாரு, யூனுஸ் நபி வந்து அல்லாஹ் தாம் மீது சக்தி பெற மாட்டான்னு சொன்னார் அப்படின்னு அந்த சக்தி பெறுதல் இந்த வார்த்தை இன்னொரு அர்த்தம் இருக்குது அந்த வார்த்தைக்கு. அந்த அர்த்தத்தை வைத்து என்ன செஞ்சார், ஒரு நபியுடைய அந்த ஈமானுடைய அந்த இதை வந்து கேலி கூத்தாக்கும் முகமாக இப்படி மொழிபெயர்ப்பு செய்தார். அப்போ வந்து அன்பார்ந்தவர்களே, அரபி மொழியினுடைய ஞானம் இல்லாமல் என்ன செய்ய முடியாது, முறையாக மார்க்கத்தை நம்ம புரிய முடியாது. மார்க்கத்தினுடைய ஆய்வு செய்வதற்கு அரபி மொழி ஞானம் வேண்டும். எனவே அரபி மொழி என்பது அவசியம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இப்படிப்பட்ட அந்த மோசமான மக்களை விட்டும் நம்மை பாதுகாப்பானாக. மார்க்கத்தை முறையாக கற்று உணர்ந்து மார்க்கத்தை சொல்லக்கூடிய அறிஞர்கள் மூலமாக மார்க்கத்தை கற்றுக்கொள்வதற்கு உதவி செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.